ஆகாய் அதிகாரம் ரெண்டு வசனம் ஒன்பது. முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். இந்த வார்த்தைகளை கேட்ட அப்புறம், இல்லை எனக்கு இப்போ வேலை இருக்குது அப்படின்னா நைட்டு நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு எஸ்ராவின் புஸ்தகத்தை ஆகாய், சகரியா இதை நீங்கள் வாசிச்சு பாருங்க. எருசலேமில் தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படி கர்த்தர் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஆலய பணிகள் தடை பண்ணப்படுகிறது. அப்பதான் ஆகாய் தீர்க்கதரிசி, சகரியா தீர்க்கதரிசியின் மூலம் கர்த்தர் இந்த வார்த்தைகளை சொல்றாங்க. அதற்கு பிற்பாடு அவங்க எழும்பி ஆலயத்தின் பணியை கட்ட தொடங்கினார்களாம். இன்னைக்கு கூட உங்க வாழ்க்கையில கர்த்தர் வைத்திருக்கிற ஆசிர்வாதங்கள் பெருசா இருக்கு. கர்த்தர் நிறைய வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறாங்க. ஆனா அது நிறைவேறத நீங்க இன்னும் பார்க்கல. அண்ட் அதற்கான ஒரு சின்ன ப்ராசஸை கூட உங்க கண்கள் இப்ப பார்க்காம இருக்கலாம். இல்லை இதை நான் சுதந்திரிப்பதற்கு ஒரு தடையாவே இருக்கு, பல வருஷமா இது எனக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு நான் வெயிட் பண்றேன், ஆனா கிடைக்கல, ஒரு பெரிய தடை மாதிரி எனக்கு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம். இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்கு தான் சொல்றாங்க, முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதா இருக்கும். இவ்வளவு நாள் நீங்க வாழ்ந்த வாழ்க்கையை காட்டிலும் இனிமே உங்க வாழ்க்கையில நடக்க போகிற காரியங்கள், நீங்க வாழ போற வாழ்க்கை வித்தியாசமா இருக்க போகுது, மகிமையா இருக்க போகுது. அந்த மகிமை பெரியதா இருக்க போகுது. அந்த இடத்துல சமாதானத்தை கட்டளையிடுவார். நம்ம எல்லாருமே விரும்புறது அதுதானே. இருதயத்துல ஒரு சமாதானம், வீட்டுல ஒரு சமாதானம், வேலையில ஒரு சமாதானம், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானம். இதை தான் நம்ம அதிகமாக நம்ம எதிர்பார்க்கிறோம். இது இருந்தாலே நம்மளுடைய லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போகும்ல. ஆமாங்க, இன்னைக்கு ஏசப்பா உங்களை உற்சாகப்படுத்துறாங்க. சோர்ந்து இருக்கிறீங்களா? கலக்கத்தோட இருக்கிறீங்களா? ஒடுங்கின ஒரு ஆவியோட இருக்கிறீங்களா? ஒரு ஹெவி ஹார்ட்டோட இருக்கிறீங்களா? இன்னைக்கு ஏசப்பா ஒரு விடுதலை தர போறாங்க. எழும்புங்க, எழும்பி ஜெபிக்க ஆரம்பிங்க, வேதத்தை வாசிக்க ஆரம்பிங்க, அதை தியானிக்க ஆரம்பிங்க. ஏசப்பா கூட உள்ள ஒரு உறவை பலப்படுத்துங்க. இன்னும் அதிகமாய் அவரோடு கிட்டி சேருங்க. நிறைய மெசேஜஸ் கேளுங்க. கேட்கறதுக்கு முன்பாக ஏசப்பா நான் யாரோட மெசேஜஸ் கேட்கணும், எந்த வசனம் மூலம், எந்த வார்த்தைகள் மூலம் என்கிட்ட பேச நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு ப்ரேயர் பண்ணிட்டு இந்த யூடியூபை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க ஆரம்பிக்கலாம். ஏசப்பாவோட நடத்துதலின்படி அநேக கிறிஸ்டியன் சாங்ஸ் கேளுங்க. அவரை நேசிக்கிற, அவரோடு கிட்டி சேருகிற ஒரு நல்ல ஐக்கியத்தை நம்ம இன்னும் பலப்படுத்திக்கலாம். அதிகாலையில் எழும்ப ஆரம்பிக்கலாம். இல்லை நான் அதிகாலையில என்னால் எழுந்திரிக்க முடியாதுன்னா இரவெல்லாம் உட்கார்ந்து அவருடைய பாதத்தில் அமர ஆரம்பிக்கலாம். அதிகமாய் அவரோட சேர ஆரம்பிக்கலாம். நம்ம எழும்பி நம்மளுடைய வாழ்க்கைய கர்த்தரோடு உள்ள ஒரு ஐக்கியத்தை கட்ட ஆரம்பிக்கலாம்.
பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரியதா இருக்க போகுது. இவ்வளோ நாள் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் சொல்கிற மாதிரி இனிமே உங்கள் வாழ்க்கை அமைய போகுது. ஆமாங்க, நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க, மகிமையாக இருப்பீங்க. உங்கள் மகிமை, உங்கள் சமாதானம், உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் செய்ய போகிற காரியங்கள் பெரியதாக இருக்கும். விசுவாசத்தோடு சொல்லுங்க, நான் ரொம்ப நல்லா இருப்பேன். ஆமென். Have a blessed day. God bless you.
இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமே பாடுபட்ட நாயகா. இன்னும் கிட்ட கிட்ட சேர்த்து கொள்ளுமே ஜீவன் தந்த இரட்சகா.